اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந் நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கித்தாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது முதாரியான ஃபஅல், வருங்காலத்தை குறிக்கக்கூடிய வினை சொல்லுடைய கடைசிக்கு ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்களை பற்றி நாம் என்ன செய்கிறோம், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் கிதாபில் வந்து சில உதாரணங்கள் போடுறாங்க. அந்த உதாரணங்களை நம்ம பார்ப்போம். இங்க பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காமத்தி சமாவு, காமத்தி சமாவு வலம் தும்திர், வலம் தும்திர். நம்மளுக்கு சட்டம் வந்து இங்கே தான் இருக்குது. லம் தும்திர். காம அப்படின்னா மேகமூட்டமாக ஆகிவிட்டது, வானமாகிறது மேகமூட்டமாக ஆகிவிட்டது. ஆனா வலம் தும்திர், மழை பொழியவில்லை. இங்க பாருங்க, இந்த லம்மு வந்ததுனால தான் தும்திர் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், ஜஸ்மு வைக்கிறோம். இந்த லம்மு இல்லை அப்படின்னா தும்திருன்னு இருக்கும். இந்த லம்மு வந்த பின்னால இங்க வந்து நம்ம ஜஸ்மு வைக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து இஸ்பாத்தான ஃபஅல் மன்ஃபியான ஃபஅலா என்ன செஞ்சிரும், மாறிவிடும். மூன்றாவது வருங்காலத்தை குறிக்கக்கூடிய இந்த வார்த்தை லம்மு நுழைந்த பின்னால சென்ற காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையா என்ன செஞ்சிரும், மாறிவிடும். ஒன்று வந்து என்னது, ஜஸ்மு. ரெண்டாவது வந்து மன்ஃபி, மூன்றாவது வந்து மாலியா என்ன செஞ்சிரும், மாறிவிடும். வானம் மேகமூட்டமாகி விட்டது, ஆனால் மழை பொழியாது அல்ல, பொழியவில்லை. என்ன செய்யணும், மாலியுடைய அர்த்தத்தை நம்ம என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். அப்ப ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கள் முலாரியான ஃபெல்ல நுழைந்தாலும் கடைசிக்கு ஜஸ்மு செய்யும். அப்புறமா என்ன செய்யும், மன்ஃபி உடைய அர்த்தத்தை கொடுக்கும். இருமை பன்மையாக இருந்தால் நூனை நாம் என்ன செஞ்சிருவோம், போக்கிடுவோம். பெண்பால் பன்மையில மட்டும் நாம் என்ன செய்ய மாட்டோம், நூனை போக்க மாட்டோம். இப்ப அடுத்த உதாரணத்தை பாருங்க. லம் எல் லம் யஹ்லுர், லம் யஹ்துர் அலியுன் அல் பாரிஹத்த. பாரிஹத் அப்படின்னா அம்சின்னு அர்த்தம், நேற்றுன்னு அர்த்தம். அம்சி நேற்று. இப்ப நமக்கு சட்டம் வந்து இங்கதான் இருக்குது, லம் யஹ்துர்ல தான் இருக்கு. இந்த லம்மு நுழைவதற்கு முன்னால் யஹ்துருன்னு இருக்கும். ஆஜராகுவான். எப்படி சொல்லணும்? ஆஜராகுவான், வருங்காலத்தை குறிக்க வேண்டும். இந்த லம்மு நுழைஞ்ச பின்னால ஜஸ்மு வந்து விட்டது ஒன்று. ரெண்டாவது மன்ஃபியாக மாறிவிட்டது, நஃபியாக மாறிவிட்டது. மூன்றாவது ஆஜராகவில்லை, சென்ற காலத்தை குறிக்கிறது. நேற்று அலி என்பவர் ஆஜராகவில்லை, மதரசாக்கு வரவில்லை, தொழுகைக்கு வரவில்லை. அப்ப நல்ல செயல்களுக்கு அவர் என்ன செய்யல, ஆஜராகவில்லை. நல்ல செயலோ கெட்ட செயலோ, லம் யஹ்துர் அலியுன், அலி வந்து வரல, நேற்று வரவில்லை அப்படின்னு இதுக்கு அர்த்தம். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. லா தத்தஅவ்வது, லா தத்த அவ்வது, லா தத்தஅவ்வது கசரத்தல், கசரத்தல் மிசாஹி, கசரத்தல் மிசாஹ், மிசான கேலி கிண்டல் செய்தல், கசரத்துனா அதிகம். லா தத்தஅவ்வது, தத்தஅவ்வதுன்னு இருக்கும். இங்க பாருங்க, நகி செய்யக்கூடிய லா, நகி நஃபி அல்ல. நஃபியுடைய லாவுக்கும் நகியுடைய லாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த லா வந்து நஃபியுடைய லாவாக இருந்தால் இங்க ஜஸ்மு வராது, லம்மத்து தான் இருக்கும். ஆனா நகியுடைய லா வர போய் தான் லம்மத்து போய் என்ன வந்திருக்குது, ஜஸ்மு வந்திருக்கிறது. லா தத்தஅவ்வது, லா தத்தஅவ்வதுன்னு என்ன அர்த்தம்? நீ வளமையாக்கி கொள்ளாதே, வளமையாக்கி கொள்ளாதே. கசரத்தல் மிசாகி, அதிகமாக கிண்டல் செய்வதை, கேலி செய்வதை வளமையாக்கி கொள்ளாதே. கேலி கிண்டல் செய்யலாம், யாரை நம்ம கேலி கிண்டல் செய்யறோமோ அதை அவர் பொருந்தி கொள்ள வேண்டும், அவர் மனசு புண்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சரி, இங்க லா நகியுடைய லாவும் ஜஸ்முடைய எழுத்துக்களில் ஒன்றுதான், அதுவும் ஒரு ஜாசிம் தான். எனவேதான் இங்க ஜஸ்மு செய்யப்பட்டிருக்கிறது. லா தத்தஅவ்வத், நீ வளமையாக்கி கொள்ளாதே, கசரத்தல் மிசாகி, அதிகமாக கேலி கிண்டல் செய்வதை. அப்ப லம்மி எப்படி ஜஸ்மு செய்யுமோ அது மாதிரி லா நகியுடைய லாவு என்ன செய்யும், ஜஸ்மு செய்யும்.
அடுத்து பாருங்க, லா தக்ரப், லா தக்ரப் மினன் நாரி, லா தக்ரப் மினன் நாரி தஷ்உர், தஷ்உர் பிஹராரத்திஹா, பி ஹராரத்திஹா. லா தக்ரப்னா என்ன அர்த்தம்? இந்த லா வந்து நகி, நகியுடைய லாவா இருக்க போய் தான் நம்ம ஜஸ்மு செய்கிறோம். நார்னா தெரியும் நெருப்பு, நெருப்பின் பக்கம் நீ நெருங்காதே. கருப எக்கருபு, கருபன நெருங்கினான், நெருப்பின் பக்கம் நீ நெருங்காதே. இங்க வந்து லா வர்றதுனால தான் லா தக்ரப் ஜஸ்மு வச்சுக்கிறோம். இந்த நகிக்கு பின்னால் ஒரு ஷருத்து மறையும் சொல்லுவாங்க இலக்கணத்தின் அடிப்படையில. நீ நெருங்கினால் அப்படின்னு அந்த ஷருத்து போக்கப்பட்டிருக்கும். இன் தக்ரப், அதாவது நெருப்பின் பக்கம் நீ நெருங்காதே, அப்போது அதனுடைய வெப்பம் உன் நீ வெப்பத்தை நீ உணர்வாய். தஷ்உர் அப்படின்னா என்ன அர்த்தம்? தஷ்உருன்னு இருக்கும். இங்க ஏன் நம்ம ஜஸ்மு வைக்கிறோம்? முன்னால ஜாசிம காணுமன்னு தேடக்கூடாது. நகிக்கு பின்னால ஒரு ஷருத்து மறையும். இங்க பாருங்க, லா தக்ரப் மினன்னாரி, நெருப்பின் பக்கம் நீ நெருங்காதே. அப்படி நெருங்கினால், அப்படி நெருங்கினால்ங்கிற ஷருத்து முன்னால போக்கப்பட்டிருக்கும். அந்த போக்கப்பட்ட ஷரத்துக்கு இதுதான் ஜவாப். ஷரத்துக்கு நம்ம ஜஸ்மு செய்யற மாதிரி ஜவாபுக்கு நம்ம என்ன செய்வோம்? ஜஸ்மு செய்வோம். அதான் தஷ்உர், நீ உணருவாய். பி ஹராரத்திஹா, ஹராரத் அப்படின்னா வெப்பம், வெப்பம்னு அர்த்தம், வெப்பம். இந்த ஹாவுடைய லமீர் வந்து நாரை பார்த்து மீளுகிறது. அப்போ நெருப்பினுடைய வெப்பத்தை நீ உணருவாய். அப்ப இங்க என்ன சட்டம்? நகியுடைய லா வர்றதுனால இந்த முலாரியான ஃபேலுடைய கடைசிக்கு நாம் என்ன செய்யறோம்? ஜஸ்மு செய்திருக்கிறோம். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. இன் துத்திலிஃப், பாருங்க, இன் துத்திலிஃப் ஷைஅன் ஷைஅன் லிகைரிக லிகைரிக தத்ஃபஇ தத்ஃப சமனஹு. சமனஹு நூன். பாருங்க, இன் துத்லிஃப் அத்தலஃப அப்படின்னா வீணாக்கினான். பாருங்க, மாதி வந்து எப்படி இருக்கும்? அத்தலஃபன்னு இருக்கும். அத்தலஃப மஸ்தர் வந்து இத்லாஃப். இத்லாஃப்னா வீணாக்குதல் அப்படின்னு அர்த்தம். இன் துத்திலிஃப் ஷை அன், ஷைன்னா ஒரு பொருள், வஸ்துன்னா சொல்லக்கூடாது, ஒரு பொருள், உன் அல்லாதவனுக்கு சொந்தமான ஒரு பொருளை நீ வீணாக்கினால், அடுத்தவனுக்குள்ள பொருள், தண்ணீர் இருக்குது, சாப்பாடு இருக்குது, இதை இவர் வீணாக்குறார். அப்ப அடுத்தவனுக்கு சொந்தமான ஒரு பொருளை நீ வீணாக்கினால் தத்ஃப நீ கொடுப்பாய், கொடுக்க வேண்டும். சமனகு அந்த பொருளுடைய கிரயத்தை, ஆயிரம் ரூபாய் பொருளை நம்ம வீணாக்கிட்டோமா, அவனுக்கு அந்த பொருளுக்குள்ள ரேட்டை ஆயிரம் ரூபாய் நம்ம திருப்பி கொடுக்கணும், இஸ்லாம் சொல்லுகிறது. இங்க பாருங்க, ஷர்த்துடைய இன்னு வந்ததுனால தான் ஜஸ்மு வைக்கிறோம். இது வந்து ஜவாப். ஷர்த்துக்கு வந்து நம்ம ஜஸ்மு செய்யற மாதிரி ஜவாப்லையும் நம்ம என்ன செய்வோம்? ததுஃபூன் தான் அசல்ல இருக்கும், இங்க வந்து துத்லிஃபூன் இருக்கும். இன்னும் வர்றதுனால இங்கே நம்ம ஜஸ்மு வைக்கிறோம், என்னுடைய ஜவாப்லையும் நாம என்ன செய்யறோம்? ஜஸ்மு வைக்கின்றோம். ஆக முலாரியான ஃபேலுக்கு இறுதியில ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்களை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்குண்டான உதாரணங்கள் தான் இது. மாதிரி உதாரணங்களை நம்ம அதிகமாக போட்டு குரான்ல ஹதீஸில் வரக்கூடிய உதாரணங்களை நம்ம பார்த்து, ஓ இங்கே ஏன் ஜஸ்மு வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இந்த இன் லம் லம்மா லாமுல் அம்ரி லாலி நஹி இந்த எழுத்துக்கள் கட்டாயமாக அங்கே என்ன செய்யும், இருக்க போய் தான் ஜஸ்மு வரும் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.